வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம உடனே வீடியோ போட்டுடலாம். பாருங்க, P square into Q power one into R power R into S power cube equal to மூணு லட்சத்தி பதினைந்தாயிரம் எனில் பி கியூ ஆர் எஸ்ஸின் மதிப்பை காண்க. இது ஒரு பப்ளிக் கொஷினில் கேட்ட கொஷின் தான். சரியா? இப்போ பாருங்க, நம்ம பி கியூ ஆர் எஸ்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா இதை பகா காரணியாக பிரிக்கணும். பிரிக்கலாமா? கொடுத்து இந்த இடத்த எழுதுங்க. இதை எதை பகா காரணியாக பிரிக்க போகிறோம்? மூணு லட்சத்து பதினஞ்சு ஆயிரம். இதை நம்ம பகா காரணியாக பிரிக்க போகிறோம். இங்கே என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது இல்லையா? அப்போ ஜீரோ இருந்தால் நம்ம ரெண்டாவது பாடு பயன்படுத்தலாம், இல்லை அஞ்சாவது பாடு பயன்படுத்தலாம். அஞ்சாவது பாடு பயன்படுத்தும் கொஞ்சம் ஈஸியாக முடியும் பாருங்க. ஐந்தாவது பாடு முதல்ல முப்பத்தொன்று எடுத்துக்கலாம். ஆறு அஞ்சா முப்பது, முப்பத்தொன்று எடுத்தோம், ஆறு அஞ்சா முப்பது, மிச்சம் ஒன்று இங்கே வரும். அப்போ பதினஞ்சு, பதினஞ்சில் எத்தனை அஞ்சு? மூவஞ்சா பதினஞ்சு. இந்த மூணு ஜீரோ அப்படியே வந்துடும். அடுத்தது திரும்பி அஞ்சாவது பாடு நம்ம பயன்படுத்தலாம் பாருங்க. ஆறில் ஒரே ஒரு அஞ்சு தான், மிச்சம் எத்தனை இருக்குது? ஒன்று. இங்கே வந்தால் பதிமூணாக மாறும். பதிமூணில் ஈரஞ்சா பத்து, மிச்சம் எத்தனை? மூணு. எங்கே வரும்? இந்த ஜீரோக்கு முன்னால். அப்போ ஜீரோக்கு முன்னால் மூணு போட்டால் முப்பது, முப்பதில் ஆறஞ்சா முப்பது, இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்ப நம்ம அஞ்சாவது படி பயன்படுத்தலாமா? பாருங்க, முதல்ல பன்னெண்டு, ஈரஞ்சா பத்து, மிச்சம் ரெண்டு, எங்கே வரும்? ஆறுக்கு முன்னால். அப்போ இருபத்தாறு, இருபத்தாறில் ஐயஞ்சா இருபத்தி ஐந்து, மிச்சம் ஒன்று, இங்கே வந்தால் பத்து, ஈரஞ்சா பத்து, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். அதுக்கு அடுத்தது இப்போயும் நம்ம அஞ்சாவது எப்படி இது பண்ணலாம் பாருங்க. முதல்ல என்ன செஞ்சுக்கலாம்? இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு எடுத்தோம்னா ஐயஞ்சா இருபத்தி ஐந்து. இந்த இடத்த தப்பு பண்ணிடக்கூடாது. நம்ம அடுத்து ஒரே ஒரு இலக்கம் மட்டும்தான் எடுக்கணும். ரெண்டு, ரெண்டு அஞ்சை கொண்டு வகுக்க முடியாது, இங்கே ஜீரோ சேர்க்கணும். அதுக்கடுத்தா இருபது, இருபதுனா நாலஞ்சா இருபது. சில பேர் இந்த ஜீரோவை விட்டுருவீங்க, கவனமாக இருக்கணும். சரியா? இப்போ பாருங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம்? ரெண்டாயிரம் படு பண்ணலாமா? ஏன்னா இங்கே ரெண்டு இருக்குது, அதாவது ரெண்டின் மடங்கு நாலு இருக்குது. சரியா? அப்போ ரெண்டு, முதல்ல அஞ்சு எடுத்துக்கலாம். ஐந்தில் ரெண்டு ரெண்டா நாலு, மிச்சம் ஒன்று இங்கே வருமா? அப்போ பத்தா, ஐ ரெண்டா பத்து, நாலில் ரெண்டு ரெண்டா நாலு. அதுக்கு அடுத்து பாருங்க, திரும்ப ரெண்டாயிரம் பாடு என்ன வரும்? ரெண்டில் ஓ ரெண்டா ரெண்டு, அஞ்சில் ரெண்டு ரெண்டா நாலு, மிச்சம் ஒன்று, இங்கே வந்தால் பன்னெண்டு, அப்போ ஆறு ரெண்டா பன்னெண்டு. திரும்ப ரெண்டாயிரம் பாடு இது பண்ணலாமா பாருங்க. ரெண்டாயிரம் பாடு பண்ண என்ன வரும் பாருங்க. ஆறு ரெண்டா பன்னெண்டு, மூணு இருக்கா? ஆ சாரி ஆறு இருக்கா? மூ ரெண்டா ஆறு. அவ்வளோதான், ரெண்டாயிரம் பாடு முடிஞ்சுது. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மூணாயிரம் பாடு பாருங்க. மூணாயிரம் பாடு ஆறில் இரு மூணு ஆறு, ஒரு மூணா மூணு. திரும்ப மூணாயிரம் பாடு ஏழு மூணா இருபத்தி ஒன்று. இப்போ ஏழாயிரம் பாடு ஒன்று முடிஞ்சுது. என்ன முடிஞ்சுது? பகா காரணி முடிஞ்சுது. இப்போது அந்த கணக்கு எடுத்து அப்படியே எழுதுவோம். என்ன இருக்கு பாருங்க நம்ம கணக்கில், P square into Q power one into R power four in into S power three equal to மூணு லட்சத்து பதினஞ்சு ஆயிரம். மூணு லட்சத்து பதினஞ்சு ஆயிரம். இப்போ பாருங்க, நமக்கு இடது பக்கம் எந்த மாற்றமும் அப்படியே இருக்கட்டும். P square into Q power one into R power four into S power three equal to. இப்போ பாருங்க, நம்ம கொஞ்சம் கவனமாக எடுத்து எழுதணும். பாருங்க, எந்த நம்பர் ரெண்டு தடவை இருக்கோ அதோட அடிமானம் தான் பி. இதில் பாருங்க, ஐந்து வந்து எத்தனை தடவை இருக்குது? நாலு தடவை இருக்குது. அஞ்சு வந்து நாலு தடவை இருக்குது. ரெண்டு மூணு தடவை இருக்குது. மூணு ரெண்டு தடவை இருக்குது. ஏழு ஒரே ஒரு தடவை இருக்குது. எது வந்து ரெண்டு தடவை இருக்குது பாருங்க, நமக்கு மூன்று தான் எத்தனை தடவை இருக்குது? ரெண்டு தடவை இருக்குது. அது முதல்ல எழுதிக்கலாமா? அப்போ மூன்றின் அடுக்கு இரண்டு பெருக்கல் எது வந்து ஒரே ஒரு தடவை இருக்குது பாருங்க, ஏழு தான் ஒரே ஒரு தடவை இருக்குது, அது அடுக்கு ஒன்று, அதாவது ஏழின் அடுக்கு ஒன்று பெருக்கல் ஆர் பவர் நாலா, எந்த நம்பர் நாலு தடவை இருக்குது பாருங்க, ஐந்து வந்து நாலு தடவை இருக்கு. அப்ப அதை எப்படி எழுதலாம்னா ஐந்தின் அடுக்கு நான்கு பெருக்கல் எது வந்து மூணு தடவை இருக்கு பாருங்க, ரெண்டு வந்து மூணு தடவை இருக்கா, அப்ப அதை எப்படி எழுதலாம்? இரண்டின் அடுக்கு மூணுன்னு எழுதலாம். நமக்கு கணக்கு முடிஞ்சது. இப்ப பாருங்க, இது ரெண்டு இது பண்ணலாம், எல்லாம் பெருக்கல் இருக்கு, அப்ப தனித்தனியா இது பண்ணலாம். எது சமமா இருக்கு பாருங்க, நமக்கு அடுக்கு சமமா இருக்கு, அப்ப அடிமானம் சமம். தேர்ஃபோர் பியோட மதிப்பு எத்தனை? மூன்று. அடுத்து பாருங்க, இதை இது பண்ணுங்க, இதை இது பண்ணுங்க, எது சமமா இருக்கு? அடுக்கு சமமா இருக்கு, அப்ப அடிமானம் சமம். அப்ப கியூவோட மதிப்பு எவ்வளவு? ஏழு. அதுக்கு அடுத்து பாருங்க, இது ரெண்டு இது பண்ணுங்க, என்ன இருக்கு பாருங்க, ஆர் பவர் நான்கு ஐந்தின் அடுக்கு நான்கு, அடுக்கு சமமா இருக்கு, அப்ப அடிமானம் சமம். அப்ப ஆரோட மதிப்பு எவ்வளவு? ஆரோட மதிப்பு ஐந்து. அதுக்கு அடுத்து பாருங்க, இதை இது பண்ணி பாருங்க, அடுக்கு மூணு அடுக்கு மூணு, அப்ப அடிமானம் சமம். அப்ப எஸ் ஈக்குவல் டு இரண்டு. இதான் என்னது? நமக்கு தேவையான பி கியூ ஆர் மற்றும் எஸ் ஓட மதிப்புகள். சரியா? அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.